பிரம்மதேவர் ஆத்மாவை பற்றிய சத்தியத்தை இந்திரனுக்கு எடுத்து சொன்னார். கவனமா கேளு இந்திரா, இந்த உடம்பு அழியக்கூடியது, ஆத்மா அழிவே இல்லாதது. அதனால இந்த உடம்பு ஆத்மா இல்லை. மனசும் உடம்பு மாதிரி தான், ஒரு எல்லைக்கு உட்பட்டது. எது கண்ணுக்கு புலப்படுதோ, ஒரு எல்லைக்கு உட்பட்டதோ அது ஆத்மாவா இருக்க முடியாது. உடம்போ மனசோ ஆத்மா கிடையாது. நம்ம உடம்பு இன்னொருத்தர் உடம்புலேருந்து மாறுபட்டது. அதே மாதிரி நம்ம மனசும் இன்னொருத்தர் மனசுலேருந்து மாறுபட்டது. எதெல்லாம் ஒரு உலகளாவிய தன்மை இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட மனிதரை மட்டும் சார்ந்து இருக்கிற தனித்தன்மை இருக்குதோ அது எல்லாமே ஒரு நாள் அழியும். அந்த காரணத்தாலையும் உடம்பும் மனசும் ஆத்மா கிடையாது. அதே மாதிரி விழிப்பு நிலையில இருக்க ஒரு தனி மனிதனோ, கனவு நிலையில இருக்க ஒரு தனி மனிதனோ, ஆழ்ந்த உறக்க நிலையை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களோ யாருமே ஆத்மா கிடையாது. ஏன்னா அந்தந்த குறிப்பிட்ட மனுஷனோட மனசோட அனுபவங்கள் தான் இந்த நிலைகள்ல வெளிப்படும். ஆத்மாக்கு ஒரு தனி மனிதன் சார்ந்த உணர்வுகள் இல்லை. அதுக்காக அதுக்கு எதை பற்றிய உணர்வும் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அப்படின்னா அது எப்பேற்பட்ட உணர்வு நிலை? அப்பேற்பட்ட விழிப்புணர்வு நிறைஞ்ச ஆத்மாவை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்கணும். உடல் அமைப்பு உள்ள எதுக்கும் சுகமும் துக்கமும் இருக்கும், சுதந்திரம் இருக்காது. உயர்ந்த லோகங்களில் உடல் அமைப்பு உள்ளவங்களுக்கும் இந்த விதி பொருந்தும். அந்த உயர்ந்த உலக உடல்களும் ஒரு நாள் அழியும். உடல் மறைஞ்சதுக்கு அப்புறம் இன்ப துன்பங்கள் நீடிக்காது. அந்த உடலற்ற ஆத்மாவோட நிலையை நம்ம மனசால நினைச்சு பார்க்கவும் முடியாது. ஏன்னா புலன்கள் சேகரிக்கிற செய்திகளையும் உடலோட தேவைகளை பத்தி மட்டுமே மனசு சிந்திக்கும். அதோட சிந்தனைகள் எல்லாமே உடல் சார்ந்தது. அதனால உடலற்ற ஒரு நிலையை நம்ம மனசால சிந்திக்கவும் முடியாது. ஆத்மா எதாலையும் பாதிப்படையாது. ஏன்னா ஒன்று பாதிப்படையணும்னா அது இன்னொன்னால தான் பாதிப்புக்கு உள்ளாகணும். ஆத்மாவை உயர்ந்த உணர்வு நிலைன்னு சொல்லுவோம். அதாவது சுப்ரீம் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லுவோம். அந்த உயர்ந்த உணர்வு நிலை எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. அதனால தான் ஆத்மாக்கு தனி மனிதன் சார்ந்த உணர்வு நிலை இல்லை, அது ஒரு உலகளாவிய உணர்வு நிலைன்னு சொல்கிறோம். அதாவது ஆத்மாக்கு இண்டிவிஜுவாலிட்டி இல்லை, அதுக்கு இருக்கிறது யூனிவர்சாலிட்டி. அதனால அது இல்லாமல் இன்னொன்று எதுவும் இல்லை. அதனால அதை பாதிக்கிற இன்னொரு விஷயம்னு ஒன்றுமே இல்லை. இந்த சிருஷ்டியில் எல்லாமே அந்த பிரபஞ்ச ஆத்மாவிலிருந்து உருவானது. கடைசியில் அந்த பிரபஞ்ச ஆத்மா கிட்டேயே போயிடும். உடலை விட்டு கிளம்புற இந்த ஆத்மா அழிவற்ற நிலையை அடையுது. பிரகாசமாக ஒரு தூய உணர்வு நிலையா அதோட சுய தன்மைக்கு மாறுது. இந்த அமைதியான நிலை தான் ஆத்மாவோட தன்மை. அப்போ துன்பங்கள் எதுவும் இருக்காது. விழிப்பு நிலையிலையும் கனவு நிலையிலையும் உறக்க நிலையிலையும் நமக்கு இருக்க எல்லைகள் எதுவுமே அப்போ இருக்காது.
விழிப்பு நிலையில செயல்படுற இந்த உடல் நிலையிலிருந்தும், கனவு நிலையில ஒரு எல்லைக்கு உட்பட்டு செயல்படுற மனசுல இருந்தும், ஆழ்ந்த உறக்க நிலையோட வரம்புகள்ல இருந்தும் விடுபட்டு நம்ம மனசு இன்னும் உயர்ந்த நிலைக்கு போகணும். அப்போதான் நாம அந்த சத்தியமான உயர்ந்த உணர்வு நிலையை, சுப்ரீம் கான்ஷியஸை உணர முடியும். அது ஒரு உயர்ந்த பிரகாசமான பரஞ்சோதி. அது பிரகாசமான ஒளிகளுக்கெல்லாம் ஒளி. மற்றதோட ஒளினால அது பிரகாசிக்கிறது இல்லை, அதோட ஒளினாலேயே அது பிரகாசிக்கும். அந்த ஆத்மா எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. அதனால அந்த ஆத்மாவோட பிரகாசம் உலகத்துல உள்ள எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற ஆத்மாவோட பிரகாசம் ஒரு உலகளாவிய பிரகாசம். இந்திரா, இதுதான் உன்னோட உண்மையான தன்மை. இந்த தன்மையை நீ அடையணும். இந்த உலகளாவிய தன்மை தான் சுதந்திரம். இதை ஆத்ம ஸ்வராஜ்யம், ஆத்ம சுதந்திரம்னு சொல்லுவோம். ஒரு உடலுக்குள்ள கட்டுண்டு இருக்கிறப்ப நாம சுயத்தன்மையில இருக்கிறது இல்லை. இயற்கை உடம்புக்கு நிறைய கட்டுப்பாடுகளை விதிக்குது. நாம பொம்மலாட்ட பொம்மைகளா யாருன்னே தெரியாத ஒருத்தரால இயக்கப்படுறோம். எந்த ஒரு வெளி சக்தினாலையும் நாம இயக்கப்படாம இருக்கிறப்ப தான் நாம சுதந்திரமானவங்க. உடம்புன்னு ஒன்று இருக்க வரைக்கும் நமக்கு சுதந்திரம் கிடையாது. ஆத்மானா என்னன்னு இப்ப புரிஞ்சுதா இந்திரா? ஆத்மா ஒரு உத்தம புருஷன். ஒரு உடல்ல இருக்கிறப்பவே அடையிற ஆன்மீக சுதந்திரத்தை ஜீவன் முக்தின்னு சொல்லுவோம். இந்த ஜீவன் முக்தி நிலையில ஒருத்தர் முழு சுதந்திரத்தையும் உணர்வார். இது ஆழ்ந்த ஞானத்தால வருது. அந்த நிலையில பாசப்பற்றுதல்கள் இருக்காது, வெறுப்பும் இருக்காது. அந்த நிலையில தான் ஆத்மா தன்னை எல்லாத்தோடையும் அடையாளப்படுத்திக்கும். நம்ம மனசால ஒரு ஜீவன் முக்தனையும் புரிஞ்சுக்கிறது சாத்தியமில்லை. இந்த உலகத்தை நம்ம பார்க்குற விதத்துலையும் ஒரு ஜீவன் முக்தன் பார்க்குற விதத்துலையும் வேறுபாடுகள் இருக்கு. ரெண்டு பேராலையும் பார்க்கப்படுற பொருள் ஒன்று தான். நம்ம மனோநிலையிலையும் ஒரு ஜீவன் முக்தனோட மனோநிலையிலையும் தான் வேறுபாடு. நாம் எல்லாத்தையும் நம்ம புலன்கள் மூலம் பார்க்குறோம். ஒரு ஜீவன் முக்தர் தனக்குள்ளே இருக்க ஆத்மாவையே எல்லாத்துலேயும் பார்ப்பார். அதனால பார்க்குறவராகவும் அவர் தான் இருக்கார், பார்க்கப்படுற பொருளாகவும் அவர் தான் இருக்கார். அதனால தான் பிரம்மதேவர் முதல் முதல்ல கண்களில் தெரிகிறது தான் ஆத்மான்னு சொல்லுவார். எப்படி வண்டியில கட்டப்பட்ட காளமாடுகள் அந்த வண்டியை இழுக்குதோ அப்படி இந்த உயர்ந்த உணர்வு நிலை அல்லது ஆத்மா இந்த உடம்புங்கிற வண்டியில கட்டப்பட்டிருக்கு. காளமாடுகளும் வண்டியும் வேற வேற, அப்படி இந்த ஆத்மாவும் உடம்பும் வேற வேற. நம்ம மனசு ஒரு உயர்ந்த உணர்வு நிலையில சிந்திக்கிறப்போ மட்டும்தான் இந்த ஆத்மா நமக்கு புலப்படும். இந்த ஞானத்தை தான் பிரம்மதேவர் இந்திரனுக்கு வழங்கினார். பிரம்மதேவர்கிட்ட தான் அடைஞ்ச ஞானத்தை இந்திரதேவன் மூலமா மற்ற தேவர்களும் அடைஞ்சாங்க. உயர்ந்த ஒழுக்க நெறிமுறைகளை வாழ்க்கையில பின்பற்றதாலையும் ஒரு குருவின் மூலமாகவும் நாமளும் இந்த ஞானத்தை அடையலாம். அதற்கான விலையை நாம கொடுக்க தயாரா இருந்தா அந்த உயர்ந்த ஞானம் நம்மளையும் அடையும். ஆத்மாவை உணர்ந்தவங்க உன்னை மனசுல நினைச்ச மாத்திரத்திலேயே அது நிறைவேறும். ஒவ்வொரு உணர்வு நிலையையும் கடந்து நமக்குள்ள ஆழ்ந்து இருக்கிற உணர்வு நிலையை உணர்றது தான் பிரம்மதேவர் ஒவ்வொரு முறையும் இந்திரனுக்கு உணர்த்த வந்த விஷயம்.
இந்த அழியக்கூடிய உடம்புக்குள்ளதான் அழியாத ஆத்மா இருக்கு. யார் தன்னை இந்த உடம்புன்னு நினைக்கிறாங்களோ அவங்களால இந்த உடம்புக்கே உண்டான இன்ப துன்பங்கள்ல இருந்து தப்பிக்க முடியாது. ஆனா யார் தான் இந்த உடம்பு இல்லைங்கிற சத்தியத்தை உணர்றாங்களோ அவங்க இன்ப துன்பங்களை கடந்து அந்த பேரானந்தத்தை அனுபவிக்கிறாங்க.